அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். சிம்மாசனத்தில் அமர வைக்கக்கூடிய யோக குரு இந்த ஜூன் மாசத்துல வந்து குரு பகவானும் பயிற்சி ஆகியோ, அதுக்கப்புறம் சனி பகவானுடைய பெயர்ச்சி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் நடக்கக்கூடிய இந்த குருவினுடைய பெயர்ச்சி ரொம்ப பேசு பொருளாக இருக்க போகக்கூடியது. இந்த மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் அமரக்கூடிய இந்த குருவாகப்பட்டவன் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அதுக்கப்புறமா வரக்கூடிய காலகட்டங்கள் சொல்கிறேன். அப்போது குரு உட்காரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது. முக்கியம் மிக முக்கியமாக தலைவர்களுக்கு குரு உச்சத்தில் வந்தாட்டு சொந்த ராசியில் வந்து, அதாவது கடகத்தில் குரு உச்சமாயிட்டார் அப்படின்னா அடித்து ஆடப்போறாருன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன, சிம்மாசனத்தை யாருக்கு தரப்போறாரு அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஸோ யாருடைய ஜாதகத்திலெல்லாம் குரு பலமாக இருக்கிறாரோ, கடகலக்னம் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு நல்லா இருந்துட்டார் அப்படின்னா உங்கள் லைஃபு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதிசயமான ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக வரப்போகுது. அதில் நாலு ராசிகள் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசன யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு வருது. ஸோ அதுக்கு மிக முக்கியமாக உங்கள் ஜாதகத்தில் குரு பகவானோட நிலை ரொம்ப மிக முக்கியம். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவானோட நிலை நல்லா இருந்து தனஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் இருந்து, இல்லை ஆட்சி உச்சம் பெற்று, இல்லை நல்ல கிரகங்களுடைய சேர்க்கை பெற்றுட்டார் அப்படின்னா நீங்கள் காலரை தூக்கி விட்டுட்டு சூப்பராக போயிடலாம். இதே கொஞ்சம் குரு குருவினுடைய பலம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் பலனை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதனால் பலன் இல்லை அப்படிங்கிறது கிடையாது. அப்போ இந்த சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சியானது சனி, அதுக்கப்புறம் குரு, இந்த ரெண்டு பயிற்சியுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஆண்டில் வந்து சிறப்பாக பேசப்படக்கூடியது. அதுக்கப்புறமா கடைசியில் தான் வந்து ராகு கேது பயிற்சியெலாம் வருது அடுத்த வருஷத்தில். இந்த சிம்மாசனத்தில் அமையக்கூடிய இந்த யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்கும் பொழுது இந்த ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு பகவான் வந்து கடகராசிக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, கடகத்தில் குரு உச்சமாகக்கூடிய கூடிய அமைப்பு, சனி பகவான் மீனராசிக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அங்கே சுக்கிரன் உச்சமாவார். இந்த பெரிய மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலுமே சிம்மாசன யோகத்தை இந்த குரு பகவான் யாருக்கு தரப்போறார்? ஏன்னா சனியும் மனசு வைக்கணும். ஏன்னா ஒரு சிம்மாசனத்தில் உட்காரணும் அப்படின்னா கண்டிப்பாக ராகுவும் வேணும், ராகுவோட சப்போர்ட்டு வேணும், அதே போல் குருவினுடைய சப்போர்ட்டு வேணும், சனியினுடைய சப்போர்ட் வேணும், சூரியனுடைய சப்போர்ட்டு வேணும். எல்லாருடைய சப்போர்ட் இருக்கும் பொழுது தான் ஒரு கிரகத்தை ஒரு சிம்மாசன யோகத்தைங்கிறது அலங்கரிப்பதுங்கிறது மிக முக்கியமான ஒரு தருணம். எல்லாருக்கும் இந்த யோகங்கள்லாம் கிடைச்சிடாது. எல்லாருமே சிஎம் ஆகணும்னு சொல்லிட்டு தான் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே கட்சியில் பெரிய லெவலில் வரணும்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. எத்தனை கட்சி பெருசாக பேசப்படுகிறது, இது ஒரு மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஸோ அப்படி பார்க்கும்போது யாரெல்லாம் இந்த ஜாதகத்தில் இப்போ கடக லக்னம் எடுத்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு அதிபதி சந்திரன். யாரோட ஜாதகத்தெல்லாம் சந்திரன் உச்சமாக இருந்து சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்று சந்திரன் சொந்த லக்னத்திலேயே, அதாவது கடக லக்னத்திலேயே வந்து சந்திரன் வந்துட்டார் அப்படின்னா பிரபல யோகம்னு பேர். அப்போ அவங்களாம் ஒரு ஹிட் அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. ஸோ நான் யாரை பற்றி சொல்கிறேங்கிறது தெரியும் கண்டிப்பாக. ஸோ விஜய்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கடக லக்னம் தான் நான் பார்த்துருக்கேன்னா அவருடைய ஜாதகத்தை நான் தெளிவாக பார்க்கல. பட் அவருடைய மாற்றங்கள்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பேசப்படும்.
பெரிய லெவல் இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான யாருங்கிற ஒரு அமைப்பை வந்து ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து இது கண்டிப்பாக வரும். ஸோ அதில் பார்க்கும்பொழுது இது மிக முக்கியமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது இந்த கடக லக்னம். இந்த கடக லக்னத்துக்கு கடகராசிகளை வரும்பொழுது கடகராசி வந்து மிக முக்கிய பலன்களை பெறக்கூடியது. இது உச்சான கும்பில் அமையக்கூடிய ஒரு அமைப்பாக வரப்போகுது. அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய முதல் ராசியாக கடகராசி வரப்போகிறது. இது உங்கள் குரு குரு வந்து உங்கள் ராசியிலே அமைந்து அமர்ந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமங்கல யோகம், இந்த குருவும் சந்திரனும் கடக லக்னத்தில் இருந்துச்சு அப்படின்னா குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் இதெல்லாம் பேசுகிறோம் இல்லையா? ஸோ இது மாதிரி இந்த குரு உங்கள் ராசியில் அமர்ந்துட்டார் அப்படின்னா இது ஹம்ச யோகம், மகாபுருஷ யோகம்லாம் சொல்லி சொல்லலாம். இது வந்து அறிவாற்றல் மற்றும் தலைமை பண்பை வந்து நிர்ணயிக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது பதவி யோகம். அரசியல் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. எதிர்பாராத உயர்மட்ட பதவிகள் எல்லாம் தேடி வரக்கூடியது. செல்வாக்கு மிக்க நபர்களுடைய தொடர்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது இத்தனால நான் தனியாக நிற்கிறேன் அப்படின்னா இதுக்கு மேலே உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம்லாம் வந்து ஒரு நல்ல பலம் கிடைக்க ஆரம்பிச்சிடும் சிம்மராசிக்கா இது கடகராசிக்காரர்களுக்கெல்லாம். அதுக்கடுத்தது சமூகத்தில் மதிப்பு செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக, எடுத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகராசிக்காரர்களுக்கு இவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா பாக்கியங்களின் உச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இவர்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக கிடைக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஆண்டவனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. முடங்கியிருந்த காரியங்கள் எல்லாம் கண்டிப்பாக அந்த தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றி வாய்ப்பை கொடுக்க போகுது. அரசு வழியில் மிகப்பெரிய லாபங்கள் கொடுக்க போகுது. அரசியலில் வெற்றி. அப்போது இந்த விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் இருப்பவர்களுக்கும் கட்சி பொறுப்பில் இருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக ஆதரவு பெறக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒன்பதாம் இடம் பார்வையாக பெறும் பொழுது கண்டிப்பாக ஒரு கணிசமான ஒரு ப ஒரு ஒரு போஸ்ட்டு, சொல்லக்கூடிய ஒரு போஸ்ட்டு, நான் எதிர்பார்க்கல இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கல, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த யோகமானது கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதார ரீதியாக ஒன்பது கிரகங்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கிறதுனால சொத்து மற்றும் சேர்க்கை மற்றும் பணப்புழக்கம் எல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. ஸோ பயன்படுத்திக்கோங்க. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியாக வரக்கூடியது மீனராசி. ஸோ இவர்களுக்கு அதிபதி குருவாக இருக்கிறதுனால இந்த குரு வந்து பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஐந்தாம் பார்வையாக வருவார். மீனராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு வந்தாவே என்ன அப்படின்னா பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, பூர்வ புண்ணியஸ்தானம் என்கிற சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய சொத்து பத்துக்கள், பூர்வ ஜென்மத்தில் செய்த ப பாவ புண்ணியங்கள், இஜென்மத்தில் நம்ம செய்த நல்ல நல்லது கெட்டது எல்லாத்தையும் சேர்த்து கணக்கு வச்சு இந்த ஐந்தாம் பார்வையாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குருவினுடைய அருள் கிடைக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது மீனராசிக்காரர்களுக்கு. அறிவுசார் தலைமை அப்படின்னு பேர். அதாவது எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்க போது அடுத்தவர்களுக்கு வந்து மிச்சக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். தலைமை பொறுப்பு, ஆளுநர் பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது திடீர்னு சடனாக ஒரு ஒரு போஸ்ட்டை கொண்டாந்து கொடுக்கும். சம்மந்தமே இல்லை திடீர்னு கொண்டாந்து ஒரு போஸ்ட்டை கொடுத்துட்டு இந்தா நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுக்கும். ஸோ அதே போல் இந்த மீனராசிக்காரர்களுக்கு வந்து நீண்ட கால போராட்டம், காசே தங்காமல் பலவிதமான பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்து, ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா கும்பத்தில் சனி இருக்கும் பொழுது ரெண்டாம் இடத்துக்கு உண்டான குருவாகப்பட்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருந்துட்டார் அப்படின்னா மீனராசிக்காரர்களுக்கு எவ்வளோ பணம் கையில் வந்தாலும் தங்காமல் பிரச்சனை போய்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ அந்த சனி வந்துட்டார் அப்படின்னா போது மீனத்துக்கு சனி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இத்தனை நாள் நீங்கள் என்ன சம்பாரிச்சிங்களோ சம்பாதிக்கலையோ, சேர்த்து வச்சிங்களோ சேர்த்து வைக்கலையோ அதெல்லாம் வேறு விஷயம். ஜென்மத்துக்கு சனி வந்தாச்சு அப்படின்னா இனிமேல் அடக்கி ஆளணும்னு பேர். எதுக்கு செலவு பண்ணணும், எதுக்கு செலவு பண்ணக்கூடாது, இப்படிலாம் சில கூற்றுகள்லாம் உண்டு. ஸோ அதனால் உங்களுக்கு சனி உங்களுக்கு அடுத்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு ட்ராக் சேஞ்சை மாற்றி கொடுப்பாரு. அதே போல் குருவும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன்னா சனியும் வந்து குருவும் சேரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இனிமேல் வரக்கூடிய பணத்தை எப்படி சீக்கிரமாக செலவு பண்ணணும், எப்படி கொண்டு போகணும், அடுத்தது எப்படி வச்சு அடுத்த லெவலுக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறது, தொழில் எப்படி விரிவுபடுத்துறது, யாரோட நம்ம வந்து தொழில் பண்ணணும், இப்படி எல்லா விஷயங்களும் கணக்கு போட்டு காய நகர்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. ஆன்மீக அருளும் தெய்வ பலமும் கண்டிப்பாக உங்களுக்கு பெறக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த கடகராசிக்கும் சரி, இந்த மீனராசிக்கும் சரி, கண்டி விருச்சிக ராசிக்காருக்கும் சரி, இந்த மூணு பேர்களுக்கும் நல்ல மாற்றம் வரப்போகுது. அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இந்த ரிஷபத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் வந்து குரு அமரக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாக வந்து குரு சில ராசிகளுக்கு வந்து நன்மை பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க மாட்டார். ஆனால் ஆஹா ஓஹோன்னு எல்லாமே வந்து டிவியில் சொல்கிறது, யூடியூப்பில் சொல்கிறது, இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒரு கிரகம் வந்து செய்யணும்னா செஞ்சிடும், தடுக்கணும்னா தடுக்கணும். நம்ம ஆனால் பேசு பொருளாக நம்ம வெளியில் எவ்வளவோ பொதி பேசிக்கிட்டாலும் கூட அவரவருடைய சுயஜாதகத்தில் இந்த கிரகங்களுடைய பலன்கள், பலமும் பார்வையும் இடமும் தசாபுக்தியினுடைய அமைப்பும் உள்ள அந்தரங்க அமைப்பு, இப்படிலாம் பல விஷயங்கள் இருக்குது. ஸோ அதில் எப்படி வலுப்பு இருக்குங்கிறத பொறுத்து தான் இந்த நபருக்கு இவர் எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, இல்லை இன்னும் கொடுக்க வேண்டிய காலங்கள் இன்னும் பாக்கி இருக்கா, இல்லை பிற்பகுதியில் கொடுக்கணுமாங்கிறதெல்லாம் முடிவு பண்ணணும். ஸோ அப்போ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குரு நல்லது பண்ண மாட்டார். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை, முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. ஏன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருவார். ஸோ தைரியம் ஒரு உண்டாகும். ஸோ ஏன்னா ஒரு நொடிஞ்சு போனவனுக்கு ஒரு ட்ரிப்ஸ் போட்டோம்னா எப்படி நமக்கு பூஸ்ட் ஆகுமோ அந்த மாதிரி குருவினுடைய பலம் கிடைக்கும்போது கையில் காசு வர ஆரம்பிச்சுன்னா ஒரு பலம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். தைரியஸ்தானம், எதிரிகளை துவம்சம் செய்வது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் இந்த ரிஷபராசியில் இருக்காங்களோ கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு மாற்றம் வரப்போகுது. ஜூனுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எடப்பாடியோட ஜாத ஜாதகத்தை பார்த்தேன். எடப்பாடி ஐயாவுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம், அதாவது ஜூனுக்கு அப்புறம் ஏப்ரல் மேல் முடிஞ்சிடும், எலெக்ஷன் முடியும். ஸோ ஜூனுக்கு அப்புறம்லாம் ஒரு நல்ல மனித நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்க. ஏன்னா அவருக்கு ஜென்மத்தில் ரிஷப லக்னம். ஸோ அவர் குரு உச்சமாக குரு இருக்கார், லக்ன லக்னத்தில் குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். ஒரு மாநிலத்தையோ அல்லது பெரிய அமைப்பையோ வழிநடத்தக்கூடிய ஆளுமே கண்டிப்பாக எட எடப்பாடிக்கு வந்து சேருங்கிறது கணிப்பு ஒரு ஒரு பக்கம். அதே போல் ராஜயோகம் அதிகார பதவியில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் உண்டு. ஸோ இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்துபவர்களுக்கெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை குரு பகவான் தரப்போகிறார் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கோங்க.
நமது பெரிய தாக்கத்தை வந்து ரெண்டு கிரகங்கள் ஏற்ப ஏற்படுத்த போகுது. குரு பகவானும் சனி பகவானும் ஏற்படுத்த போகுது. மீனராசியில் பயணிக்கும் போது ஒன்று புரிஞ்சுக்கணும், குருவும் சனி குருவும் சனியும் சேர்ந்தாச்சு அப்படின்னா அனுபவ அறிவுன்னு பேர். படிப்பறிவுங்கிறத விட அனுபவ அறிவு. சனிங்கிறது வந்து பட்டறிவு, குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா படிப்பும் கொஞ்சம், அறிவு கொஞ்சம், பட்டறிவு கொஞ்சம், எல்லாத்தையும் சேர்த்து கொடுப்பார். அப்போ இது மூணு சேரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு பலவிதமான மனிதர்களை சந்தித்து பலவிதமான தோல்விகளை சந்தித்து அனுபவத்தை பெறக்கூடிய ஒரு நபராக வரக்கூடிய அமைப்பாக இந்த ஜென்மத்தில் வரக்கூடிய சனி பகவான் இந்த மீனராசிக்காரர்களுக்கு வருது. ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களையும் ஜென்மத்தில் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முயற்சிகள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், சிந்தனைகள் எல்லாத்தையுமே நிதான போக்கில் கடைபிடிப்பது. எப்பயுமே நமக்கு லக்னத்தில் ஒரு சில பாவகிரகங்கள் வந்து உட்காருது அப்படின்னா முடிவுகளை எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதாவது அவசரப்படக்கூடாது. விஷயங்கள் மெதுவாகத்தான் நடக்கும். இதே லக்னத்தில் சுபகிரகங்கள் உட்காந்துருக்கு அப்படின்னா அந்த கிரகக்காரகத்துவம் சார்ந்த விஷயங்களை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து நல்லதில் போகும், நல்லதாக இருக்கலாமா, இல்லை அந்த சுபகிரகமானது நமக்கு மாரகாதிபதியாக இருந்துச்சு அப்படின்னா கிரகம் சுபமாக இருந்து நமக்கு தப்பு தப்பாக முடிவெடுக்க வைக்கும். கேட்டால் லக்னத்தில் சுக்கிரன், லக்னத்தில் குரு அப்படி இருக்கும். பொதுவாக ஒரு கிரகம் எங்கே இருக்குங்கிறதுங்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் அது நமக்கு எப்படி வேலை செய்யுதுங்கிறத பொறுத்து, நல்லவராக வேலை செய்கிறாரா கெட்டவராக வேலை செய்கிறாங்கிறதா இருக்குது. ஒரே சுக்கிரன் சுபராக இருந்து நமக்கு வந்து மாரகாதிபதியாக இருந்துட்டார் அப்படின்னா சுக்கிர யோகம்னு பேசிக்கலாம். ஆனால் நமக்கு வர்றதெல்லாம் கையில் இருக்கிறதெல்லாம் பிடிக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ ஒரே ஒரு கிரகம் தான், எல்லாருக்கும் பத்து லட்சம் பேர் இருந்தாலும் பத்து கோடி பேர் இருந்தாலும் ஒரே ஒரு கிரகம் தான். அந்த கிரகமானது நமக்கு எப்படி வேலை செய்கிறதை பொறுத்து தான் நம்மளுடைய மாற்றங்கள் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கும். ஸோ பாசிட்டிவாக நம்ம ஜாதகத்தில் இருந்தால் பாசிட்டிவ் பலனை கொடுக்கும். ஸோ நெகட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அது யோகமே இருந்தாலும் அது நமக்கு நெகட்டிவே தான் செய்யும். இதெல்லாம் இதுதான் உண்மை, அடிப்படையான உண்மை. நான் எல்லா ஜாதகத்திலையும் நிறைய பேருடைய ஃபீட்பேக்கை நான் எடுத்து பார்த்தாச்சு, டெஸ்ட் பண்ணியும் பார்த்தாச்சு. காரணம் என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு குருவானவர் நல்லது செய்யக்கூடிய ஸ்தானத்திலிருந்து மறைந்து போயிட்டார் அப்படின்னா அந்த குரு அவருக்கு நல்லதாகவே இருந்தும் அவருக்கு நல்லது செய்ய முடியல. இதே ஒருத்தருக்கு சனி வந்து ஒருத்தருக்கு வந்து யோகாதிபதியாக இருந்தும் கூட லக்னாதிபதியாக இருந்தும் கூட சனி அவர் வந்து மறைவு ஸ்தானத்தில் வந்தாச்சு அப்படின்னா அவருக்கு நன்மையும் செய்ய முடியல. அப்புறம் எப்படி சனி பயிற்சி வந்து ஆஹா ஓஹோ அப்படி இருக்கும் அப்படி இருக்கும், கிரகமே மறைஞ்சு போச்சு, அப்போ அந்த பலமே இல்லை, அவருக்கு எப்படி திருப்பி அது கிடைக்கும்? ஸோ அப்போ சனிக்கு நட்புக்குண்டான கிரகங்களாக வரும் பொழுது அந்த பலன்களை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருது. ஸோ பலவிதமான ஆஸ்பெக்ட்ஸை பார்த்து தான் நம்ம ஒரு டிசிஷன் எடுக்க முடியும். வெறும் நான் சொல்லக்கூடிய ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் தான். ஆனால் இதுமாரி நிறைய விஷயங்கள் உண்டு. ஸோ அதனால் இந்த கடகம், ரிஷபம், விருச்சிகம், மீனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சிம்மாசன யோகமானது காத்துக்கிட்டு இருக்கு இந்த வருடம். ஸோ இந்த சிம்மாசனத்தில் அமரப்போவது யார்? அரசியலாக இருக்கட்டும், உங்கள் சொந்த தொழிலாக இருக்கட்டும், அலுவலகமாக இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை வாரி வழங்க காத்திருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத நான் தெளிவாக ஸ்கிரிப்டாக ஒரு ஒரு ராசிக்கும் தனியாக சொல்கிறேன். இல்லை ஒரு பதிவில் ரெண்டு ரெண்டு ராசியை பற்றி பேசுவோம். ஸோ இணைந்திருங்கள். நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.